வணக்கம். தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கம் குடியரசு குடியரசு இதழை துவக்கி சுயமரியாதை இயக்கத்தையும் துவக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்திலிருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நூறாண்டு காலத்தில் சுயமரியாதை இயக்கம் இந்த மண்ணிலே தோன்றியதற்கு பின்னால் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்பது அள அளவிற்கரியது. இந்த மாற்றங்கள் எல்லாம் வருவதற்கு முன்னால் இந்த மண்ணில் நிகழ்ந்த நிகழ்வுகள் எவ்வளவு கொடுமையானவை என்பது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ திடீரென்று தந்தை பெரியார் இல்லை என்றால் இந்த மாற்றமெல்லாம் வந்திருக்காதா? மற்ற மாவட்டங்களிலெல்லாம் மற்ற மாநிலங்களிலெல்லாம் மாற்றங்கள் வரவில்லையா? மேலை நாடுகளிலெல்லாம் மாற்றங்கள் வரவில்லையா? அதற்கெல்லாம் பெரியார் தான் காரணமா என்றெல்லாம் மிக தேவையில்லாத ஒரு கேள்வியை அசை போடுகிற சூழ்நிலை இருக்கிறது. தோழர்களே, நாம் இருக்கிற வீதியில் கூட ஏறக்குறைய இங்கே பாபநாசத்திற்கு அதிகாமையிலே நான் இருந்த அந்த வீதியில் கூட அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் இருந்த தோழர்களுக்கு வெளியிலிருந்து ஒருவர்கள் வைக்கிற பெயர்கள் அவர்களுடைய சாதி பெயராக தான் இருந்தது, அல்லது தொழிலை மையப்படுத்தி தான் அந்த பெயர்கள் இருந்தது. அவர்கள் வரும்போது அந்த தெருவிலே இருக்கிறவர்கள் இது வண்ணார் வீடு, செட்டியார் வீடு, முதலியார் வீடு, பாண்டையார் வீடு, ஆசாரி வீடு, இப்படித்தான் சொல்லி அவர்கள் அடையாளப்படுத்துகின்ற சூழ்நிலை இருந்தது. ஆனால் இந்த நூறாண்டுகள் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தலைவர் தந்தை பெரியார் உழைப்பை துவங்கி கடுமையாக உழைத்ததற்கு பின்னால் பெரியாரின் சிந்தனைகளை ஏற்றுக்கொண்ட லட்சக்கணக்கான கருப்பு சட்டை தோழர்கள் இந்த மண்ணிலே உழைத்ததற்கு பின்னால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் என்பது அதே வீதியில் நான் இருந்த அதே வீதியில் இன்றைக்கு இதற்கு முழுக்க நானே சாட்சி, கண்கூடான சாட்சி. அந்த வீதியிலே இன்றைக்கு மருத்துவர் வீடாக, பேராசிரியர் வீடாக, வழக்குரைஞர் வீடாக மிகப்பெரிய அளவிலே மாற்றங்கள் பெற்றிருக்கிறது. அடிமையாக இருந்த தமிழனுக்கு கல்வி அறிவு ஊட்டி அந்த கல்வி அறிவு ஊட்ட வேண்டும் என்கின்ற தந்தை பெரியாரின் சிந்தனையை தலைவர் தந்தை பெரியார், பெரியாருக்கு பின்னால் பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற தலைவர்கள் எல்லாம் அந்த செய்தி அந்த சிந்தனையை ஏற்று அதற்கான சட்ட முன்வடிவுகளை கொண்டு வந்து இந்த மக்களை பெரிய அளவிலே உயர்த்தியதின் காரணமாக இன்றைக்கு ஆமையாய் ஊமையாய் அடிமையாய் இருந்த இந்த மக்கள் எல்லாம் மிகப்பெரிய மாற்றங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆட்சியாளர்களாக, அறிஞர்களாக, பொறிஞர்களாக, பேராசிரியர்களாக, வழக்குரைஞர்களாக, மிகப்பெரிய ஆய்வாளர்களாக ஆட்சி பொறுப்பிலே இருந்து மின்னிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு இருக்கிற இந்த மாற்றங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு உதாரணம். அன்னைக்கு தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் குடியரசு இதழிலே பதிவு செய்ய ஒரு சிறு உதாரணம். இன்னைக்கு பெண்கள் வந்து வரன் தேடுகிறார்கள். வரன் தேடுகிற அந்த க சூழ்நிலையில பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. நான் எம்ஏ படிச்சிருக்கேன், எம்ஏ பிஎட் படிச்சிருக்கேன், டாக்டரா இருக்கேன், எனக்கு மணமகன் தேவை.
அல்லது நான் விதவை, என்னுடைய கணவன் இறந்து விட்டார், நான் எவ்வளோ சம்பாதித்து கொண்டிருக்கிறேன், இந்த தெருவில் இருக்கிறேன், இந்த ஊரில் இருக்கிறேன், எனக்கு மணமகன் தேவை என்கின்ற அந்த அளவிலே இவர்கள் இன்றைக்கு விளம்பரம் செய்கிறார்கள். அதிலே சாதி தொழில், சுய தொழில், கௌரவம், பட்டம், அவர்களுடைய பொருளாதார வாய்ப்பு வசதி இதையெல்லாம் பதிவு செய்கிறார்கள். ஆனால் ஒரு பெண் ஒரு மணமகள் மணமகன் தேவை என்று குடியரசு இதழிலே விளம்பரம் கொடுக்கிறார். சாதி ஒழிவதற்காக, மதம் ஒழிவதற்காக, புராண இதிகாசங்கள் ஒழிவதற்காக, மூட நம்பிக்கைகள், குருட்டு நம்பிக்கைகள் ஒழிவதற்காக உருவாக்கப்பட்ட அந்த குடியரசு இதழிலே இதுதான் மக்களை காப்பாற்றும், மானத்தோடும் அறிவோடும் இருப்பதற்கான வழிவகையை செய்யும் என்று நம்பிய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கிலே அவர்கள் அதை எந்த அளவுக்கு பின்பற்றி இருக்கிறார்கள், எந்த அளவிற்கு தலைவர் தந்தை பெரியாரையும் குடியரசு இதழையும் நம்பி இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். இதில் அந்த அம்மா வந்து ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. என்ன விளம்பரம் கொடுக்குறாங்கன்னா, மணமகன் தேவை என்ற தலைப்பில் குடியரசு இதழில் பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அந்த தேதியில வெளிவந்த ஒரு விளம்பரம். இதில் அவங்க என்ன விளம்பரம் கொடுக்குறாங்க, அந்த அந்த சூழ்நிலையில் இந்த மண்ணில் பெண்ணுக்கு எவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். நான் ஒரு ஆதி திராவிட பெண், வயது இருபத்தி ரெண்டு, என் பெயர் சின்ன ராமாயி, என் ஊர் திண்டுக்கல் தாலுகாவில் வத்திலை தோப்பம்பட்டி கிராமம் கோவில்பட்டி. எனக்கு சுமார் மூணு வருஷத்திற்கு முன் சிலுவத்தூரில் என் தாய் மாமனுக்கு கல்யாணம் ஆயிற்று. அவருக்கு முதலில் இரண்டு பெண் ஜாதிகள் உண்டு. அவர் அந்த விளம்பரம் கொடுக்குறவங்களுடைய கணவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ரெண்டு பெண் ஜாதிகள் உண்டு. அவர் ஐம்பது வயதானவர். அவரை மணக்க நான் எவ்வளவோ மறுத்தும் பயன்படாமல் போய்விட்டதால் அவருடன் வாழ இஷ்டமில்லாமல் தாய் வீட்டில் வாழ்ந்து வந்தேன். இப்போது என்னை எப்படியாவது எங்கிருந்து கொண்டாவது வேறு யாருக்காவது ஒரு குழந்தையை பெற்று தங்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு எப்படியோ போகும்படி தாய் வீட்டாரும் புருஷன் வீட்டாரும் சொல்லுகிறார்கள். உபச்சாரம்னாலும் பண்ண சொல்லி அன்னைக்கு அந்த அளவுக்கு உத்தரவு போட்டிருக்கானோ, கடுமையாக நடந்திருக்காங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னைக்கு பெண்ணுரிமைகள் எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது, சட்டங்கள் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்பது இந்த மாற்றங்கள் எல்லாம் வந்ததே உலகத்திலேயே பெண்ணுரிமை பற்றி அதிகமாக சிந்தித்த தலைவர் தந்தை பெரியார் தான். எத்தனையோ தலைவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப போராடி இருந்தாலும் பெண்ணுரிமை தேவை, பெண் பெண்களுக்கான உரிமைகளுக்காக தன்னுடைய வாழ்நாளில் அதிகமாக சிந்தித்தவர், பேசியவர், எழுதியவர், போராடியவர். அந்த சட்டங்களெல்லாம், அந்த பேச்சு எழுத்துக்கள் எல்லாம், தீர்மானங்கள் எல்லாம் இன்றைக்கு சட்டமாக்கப்பட்டிருப்பதன் விளைவாக பெண்ணுரிமையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு கீழாக பெண்ணுரிமை நடத்தப்பட்டது என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
தங்களுக்கு அதாவது எங்கிருந்து கொண்டாவது எப்படியாவது வேறு யாருக்காவது ஒரு குழந்தையை பெற்று தங்களுக்கு கொடுத்துவிட்டு பிறகு எப்படியோ போகும்படி தாய் வீட்டாரும் புருஷன் வீட்டாரும் சொல்லுகிறார்கள். இதன் மத்தியில் என்னை உபச்சார முறையில் பெண்டாள பல பேர் பலவித துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள். சிலவற்றில் என் வீட்டாரும் உடந்தையாயும் இருந்தார்கள். இவை ஒன்றுக்கும் இதுவரை இசையாத நான் இப்போது சுயமரியாதை கொள்கைப்படி வேறு யாரையாவது கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கருதி யாருக்கும் தெரியாமல் ஈரோட்டிற்கு வந்து தோழர் ஈவே ராமசாமி அவர்கள் சத்திரத்தில் வசிக்கிறேன். இந்த மாதிரி அவளுக்கெல்லாம் ஆதரவு கொடுத்த இடம் அன்னைக்கு பெரியாருடைய இல்லம்தான். பெரியாருடைய சிந்தனை தான் பெண்களை கைதூக்கி விட்டிருக்கிறது. எனக்கு எழுத படிக்க தெரியாது, வீட்டு வேலை தோட்ட வேலை செய்ய சக்தியும் அனுபவமும் உண்டு. நல்ல குணமும் சுயமரியாதை கொள்கையும் உடைய வாலிபர் ஒருவர் யாராயிருந்தாலும் அவரை வாழ்க்கை துணையாக கொண்டு வாழ்க்கை நடத்த தயாராக இருக்கிறேன். ஆகையால் என்னை மணக்க இஷ்டம் உள்ளவர்கள் உடனே கீழ்கண்ட விலாசத்திற்கு தெரியப்படுத்த கோருகிறேன். இந்த அம்மா ஊரெல்லாம் விட்டுட்டு அங்க பெரியார் ஈரோட்டுக்கு வந்துருது. ஈரோட்டில் வந்து குடியரசு அலுவலகத்துல தங்கி இருக்கு. அப்ப அது இப்படிக்கு தற்குறி சின்ன ராமையம்மாள், விலாசம் சின்ன ராமாயி, கேர் ஆஃப் குடியரசு, ஈரோடு என்று ஒரு கடிதம் வந்திருக்கிறது. எப்போ இது? பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கடிதம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? மிகப்பெரிய அளவில் அங்கங்க இருக்கிற அந்த காவல்துறைகள், அங்கங்க இருக்கிற பெண்ணுரிமையாளர்கள், பெண்ணிய சிந்தனையாளர்களே பெண்களை காப்பாற்றுகிற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இது எவ்வளவு கொடுமையானது, கண்கள் குளமாகிற அளவிற்கு, மனது கரைகிற அளவிற்கு இந்த செய்தி இருப்பது என்பது மிக கொடுமையானது. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அன்றைக்கு ஆதரவளிப்பதற்கு எந்த மதவாதியும் சாதியவாதியும், இன்னும் சொல்ல போனால் அந்த குடும்பத்திலே உள்ளவர்கள் கூட தயாராக இல்லை தயாராக இல்லாத நிலையில் பெரியாரும் குடியரசு அலுவலகமும் அவர்களை காப்பாற்றி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாவதுக்கு இல்லை. அடுத்தது, இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க, வெளிநாட்டுக்கு போய் தங்கியிருந்த நம்முடைய மலாய்க்கு போனாங்க, சிங்கப்பூருக்கு போனாங்க, மற்ற மற்ற நாடுகளுக்கு இந்த நாட்டில் இருந்த கொடுமை தாங்க முடியாமல் புறப்பட்டு போனவங்கெல்லாம் உண்டு, வேலை வாய்ப்புக்காக போனவங்க. அப்பேற்ப அப்படி சென்றவர்கள் திரும்பவும் அவங்க ஊருக்கு வர முடியல. அப்படி ஒரு சிலர் வந்தால் கூட அவர்கள் கிராப் வெட்டி இருக்கிறார்கள் என்பதற்காக, மேலாடை அணிந்திருக்கிறார்கள் என்பதற்காக, காலிலே செருப்பு போட்டிருக்கிறார்கள் என்பதற்காக எங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தவங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்கிறதுக்காக அவங்கள வந்து அந்த மரத்தில் வச்சு கட்டி அடி பெரம்பால் அடிக்கிறது, அப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலை இருந்திருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிற எங்களை நீங்கள் காப்பாற்ற மாட்டீங்களா, எங்களுக்கு யாரும் ஆதரவு இல்லையா அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் ஏறக்குறைய ஒரு நாட்டிலிருந்து ஒரு நாட்டிற்கு சென்ற மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்தியாவிலே யார் தயாராக இருக்கிறார்கள், இந்த மண்ணிலே யார் தயாராக இருக்கிறார்கள் என்று சிந்தித்து தந்தை பெரியாரான் அதற்கான வழி என்று அவர்கள் எல்லோரும் த பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது எப்ப அந்த கடிதம் வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இந்த கடிதம் வருது. எங்கேருந்து வருதுன்னா, சுயமரியாதை வீரர்கள் எங்களை காப்பாற்ற வந்த பெரியீர்கள், ராமநாதபுரம் ஜில்லா திருவாடானை போஸ்ட் அஞ்சுக்கோட்டை கிராமவாசிகளாகிய தாழ்த்தப்பட்ட நாங்கள் படும் பாட்டை கவனித்தும் இன்னும் உங்களுக்கு மனம் வரவில்லையோ? எங்களை தலைமைக்காரர்களாகிய பத்திரிகை படிக்க தெரிந்த தலைமைக்காரர்கள், அவர்கள் ஊர் நாட்டாம, அவர்கள் நினைத்ததே சட்டம் என வைத்துக்கொண்டு, அன்னைக்கு வந்து நான் ச நாட்டாம சட்டம், தேவர்வாள், பிள்ளைவாள், முதலியார்வாள் அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அதுக்கு மேலே எல்லாரும் சேர்ந்து பிராமணர் வாழ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டுக்கிட்டு நடந்திருக்காங்க. பார்ப்பனர்கள் கையில் தான் அத்தனை பொடியும் இருந்திருக்கு. வேண்டியவன் வேண்டாதவன் நிர்ணயிக்க வேண்டிய பொறுப்பு, யாருக்கு தண்டனை கொடுக்கலாம் கொடுக்க வேணாம்னு முடிவு செய்ய வேண்டிய பொறுப்பு, இது எல்லாமே பார்ப்பனர்கள் கையில் தான் இருந்திருக்கிறது. அதனால கொஞ்சம் நெஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்ச அவங்க தான் இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. தலைமைக்காரர்களாகிய பத்திரிகை படிக்க தெரியாத த தலைமைக்காரர்கள் அவர்கள் நினைத்ததே சட்டம் என வைத்துக்கொண்டு எங்களை படுத்தும் கொடுமைகளை சொல்லவும் வேண்டுமோ? ஏதோ எங்கள் முன்னோர்கள் சம்பாதித்து வைத்த பொருள்களை கூட நாங்கள் அனுபவிக்க முடியாமல் மலாய் நாடு சென்று ஒழிந்து கிடக்கின்றோமே, தாய்நாடு திரும்ப பயமாயிருக்கிறதே. அப்படி ஒருவர் ஒருவர் இருவர் தலைமயிர் கிராப் வைத்துள்ளார் என்பதற்காக, கொஞ்சம் கையிலே பணம் வைத்துள்ளவர் என்பதற்காக ஊருக்கு திரும்பினாலும் அவர் அங்கு பனைமரத்தில் கட்டப்பட்டு வாங்கும் சவுக்கடி எங்களை மலாய் நாட்டை தாய் நாடாய் வைத்துக் கொள்ள செய்து விடுகிறது. இங்கேருந்து போனவன் இங்கே நடக்கிற கொடுமை தாங்க முடியாம அங்க போய் தங்கி வேலை செஞ்சுட்டு திரும்பி வரும்போதும் அதே கொடுமை நீடிக்கிற சூழ்நிலையில நாங்கள் அங்கேயே இருந்திருக்கலாமோ, மலாய் நாட்டிலே இருந்திருக்கலாமோ என்கின்ற எண்ணத்தை இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்று இந்த கடிதத்திலே அவர்கள் தெளிவாக எழுதுகிறார்கள். இதை கவனிப்பதற்கு ஒருவரும் இல்லையே. இவைகள் இத்துடன் இருக்க காருண்யம் நிறைந்த கவர்மெண்டாரால் பொட்டக்கோட்டை என்னும் ஊரில் ஒரு இலவச பாடசாலை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் நடக்கும் கொடுமைகளையாவது அக்கிராம கல்வி இலாக்கா ஆபீசர் கவனிப்பதாக தெரியவில்லை. ஆகையால் சுயமரியாதை வீரர்கள், எங்களின் கதி இதே கதிதானா, அல்லது நாங்கள் எங்கள் தாய்நாட்டை அடைந்து எங்களுடைய அஸ்திகளை அனுபவிக்கும் ஆஸ்திகளை அனுபவிக்கும்படியாய் எங்களை காப்பாற்ற வந்தவர்களாகிய நீங்கள் எங்களுக்கு விமோசனம் அளிப்பீர்களா என்று கீழே பேரெல்லாம் போடலை. அன்னைக்கு இருந்தது பத்திரிகையில செய்தி இருந்துச்சுன்னா திரும்பவும் ஊர் பக்கம் வர முடியாது என்பதற்காக பயந்தோடி என்ன போட்டு இப்படிக்கு பயந்து ஓடி பயந்து ஓடினவர் அவர் தேதி இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இதே போல குடியரசு இதழுக்கு ஒரு பத்திரிகை வந்திருக்கு. ஆகவே இந்த நாட்டிலே இருப்பவர்கள் மட்டுமல்ல, தாழ்த்தப்பட்டவர்களாக, பிற்படுத்தப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, சமுதாயத்தில் மேல் ஜாதி கீழ் ஜாதி உள்ளவர்களாக, பெண்ணுரிமை அற்றவர்களாக, இப்படியெல்லாம் நசுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கான ஒரு தலைவராக, தங்களுக்கான ஒரு பத்திரிகையாக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்தது என்பது தலைவராக தந்தை பெரியாரையும் பத்திரிகையாக குடியரசு இதழையும் தான். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த குடியரசு பத்திரிகை துவக்கப்பட்டதிலிருந்து இன்றைய வரை நமக்கு ஏற்பட்டிருக்கிற ஏற்பட்டதற்கான மிகப்பெரிய மாற்றங்கள் தந்தை பெரியாரினுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்பதில் ஐயமில்லை. வணக்கம்.